அன்னை தெரேசாவை பற்றி எண்ணற்ற நிகழ்ச்சிகளை இந்த உலகத்தில் சொன்னாலும் ஒரு நிகழ்ச்சி எல்லாரின் இதயங்களிலும் கண்டிப்பாக பதிந்திருக்கிற நிகழ்ச்சியாக இருக்கிறது. எப்படி தெரேசா என்று இவரை ஒரு அன்னை தெரேசாவாக மாற்றியது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு தேடலாக இருக்கின்றது. அவருடைய பிறப்பு, அருட்சகோதரி ஆனது, தலைமை ஆசிரியை பணிகள், இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கின்றது. மூன்றாவது கட்டமாக அவருடைய அங்கீகாரம், உலகம் அவரை பாராட்டியது, இந்திய நாட்டுடைய உயர் மதிப்பும் விருதுகளும் உலகத்தினுடைய உயர் விருதும் நோ அமைதிக்கான நோபல் பரிசு வரை பெற்றது மூன்றாவது கட்டம். அந்த இரண்டாவது நிலை இருக்கிறதே, ஏன் இவர்கள் இந்த பணியை தேர்ந்தெடுத்தார்கள்? இதனுடைய அர்த்தம் என்ன? தியானத்திற்கு செல்வதற்காக ஹவுரா ரயில் நிலையத்திற்கு செல்கிறார் அன்னை தெரேசா ஏனைய அருட்சகோதரிகளோடு. டார்ஜிலிங் என்ற இடத்திற்கு ஒரு வார தியானத்திற்காக செல்ல வேண்டும். தன்னுடைய துணிகளை ஒரு பையில எடுத்து அதோடு பயணிக்கிற அந்த ரயில் நிலையத்தில் வேகமாக செல்கிற வேளையில் ரயில் நிலையத்தில் படுத்து கிடந்த ஒரு மனிதன் தாகமாக இருக்கிறது என சொல்கிறான். அந்த மனிதன் தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னவுடன் அன்னை தெரேசா நின்று சற்றே திரும்பி பார்க்கிறார். கைகள் கால்களும் புண்களால் அழுகிய நிலையில் ஒரு ஏழை அந்த இடத்திலே படுத்து கிடக்கிறான். ரயிலுக்கான நேரமாகிவிட்டது. அன்னை தெரேசா வேக வேகமாக சென்று ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து அவனுக்கு அருகிலே வைத்துவிட்டு திரும்புகிறார். தண்ணீர் வைத்த பிறகும் அவன் தாகம் தாகம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறான். ரயிலில் ஏறி மற்ற அருட்சகோதரிகள் தெரேசா என்ற இந்த சகோதரி அழைக்கிறார், ரயில் புறப்பட போகிறது வா. திரும்பி பார்க்கிறாள். அந்த ஏழையால் அந்த தண்ணீரை எடுத்து குடிக்க கூட முடியவில்லை. அன்னையினுடைய முடிவு எதுவாக இருந்திருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த ஏழைக்கு சென்று உதவியிருப்பார் என்பதுதான் நம்முடைய எண்ணம். அன்னை தெரேசாள் அது செய்யவில்லை. அவர்கள் ரயிலில் ஏறி தியானத்திற்கு புறப்பட்டார்கள். ரயிலில் ஏறிய நேரத்திலிருந்து டார்ஜிலிங் சென்று சேரும் வரை அன்னை தெரேசா எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அமைதியாக இருந்த அன்னையினுடைய இதயத்தில் அந்த குரல் உரைத்து கொண்டே இருக்கிறது. நான் தாகமாக இருக்கிறேன், நான் தாகமாக இருக்கிறேன் என்ற குரல் உனக்கு கேட்கவில்லையா? அந்த மனிதன் தாகம் என்று சொன்ன பொழுது நீ ஏன் அவனுக்கு தண்ணீர் கொடுக்க கூட உன்னால் முடியவில்லையோ? கல்வாரியில் தொங்கிய நான் தாகமாக இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அந்த குரலை கேளாத மக்களாக இருந்திடுவாயோ என்ற கேள்விதான் அன்னை தெரேசாவை மாற்றியது. இந்த ஒரே ஒரு வார்த்தையை தான் அன்னை தெரேசா தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி வரை எடுத்துச் சென்றவர். எனவேதான் அவருடைய கல்லறையின் மீது எழுதப்பட்ட ஒரே ஒரு வாசகம், நான் தாகமாக இருக்கிறேன். இந்த ஒரே ஒரு வாசகம்தான் அன்னையினுடைய கல்லறையில் கூட இன்று எழுதப்பட்டிருக்கிறது.
நான் தாகமாக இருக்கிற வார்த்தையை கேட்ட பிறகுதான் அன்னை தெரேசா ஒருவேளை காரில் பயணித்தால் காரை ஓட்டக்கூடிய மனிதனிடம் சொல்வார், காரை மெதுவாக ஓட்டு, வழியில் இயேசு படுத்து கிடப்பார். எனவே வழியில் காண்கிற ஒவ்வொரு மனிதனிலும் நான் கடவுளை காண்கிறேன். ஒவ்வொரு மனிதனுடைய தாகத்தையும் தீர்ப்பதற்காக, ஒவ்வொரு மனிதனுடைய உள்ள தாகத்தை மாற்றுவதற்காக ஆண்டவர் என்னை அழைப்பதாக உணர்கிறேன் என்பதுதான் இந்த தாயினுடைய அருள்வாக்காக இருந்திருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை இந்த அன்னை தெரேசாவுடைய இந்த வாழ்க்கை இன்று நம்முடைய உள்ளத்தில், ஆண்டவரே நானும் தாகமாக இருக்கிறேன். இது குடிக்கக்கூடிய தண்ணீருடைய தாகம் அல்ல, ஒரு நிறைவுக்கான தாகம், குடும்பத்தினுடைய ஒரு சமாதானத்திற்கான தாகம், குடும்பத்தினுடைய அன்புக்கான தாகம், குடும்பத்தினுடைய குழந்தைகள் என்னுடைய வார்த்தையினுடைய கட்டுப்பாட்டில் இல்லையே என்ற தாகத்தோடு நான் இருக்கிறேன். இந்த கடவுளுடைய திருப்பாதத்திலிருந்து ஆண்டவரே தாகமாக இருக்கிறேன் என்று சொல்கிற வேளையிலே அவர் நம்முடைய வலியை, தாகத்தை, துன்பத்தை தணிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆமேன்.